நம்மளுடைய கேப்டனுடைய பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 25. அவருடைய 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் படத்தை ரீ ரிலீஸ் வந்து ஆகஸ்ட் 22 தேதி பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் எல்லாருமே போய் பார்த்திருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்தும் விஜய பிரபாகரனும் அப்படியே வந்து இமோஷனலா கண் கலங்கி பார்த்தாங்க அந்த படத்தை. சண்முக பாண்டியன் அவர்கள்ட்ட வந்து இந்த படத்தை பத்தி கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்த படம் வரும்போது பிறக்கல, அண்ணன் மட்டும் தான் பிறந்திருந்தாரு. நான் வந்து இவ்வளவு நாள் டிவில தான் இந்த படத்தை பார்த்திருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து தியேட்டர்ல வந்து பாக்குறேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. 90ஸ்ல வந்து இந்த மாதிரி படம் எடுத்திருக்காங்கன்னு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்பவே இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம செய்தியாளர்கள் என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க வந்து இது மாதிரி இன்னும் எந்த படங்கள் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஒரு படம் ரெண்டு படம்னு கிடையாது, எங்க அப்பாவோட ஸ்டார்ட்ல இருந்து எண்டிங், அதாவது 156 படத்தையும் என் கூடவும் நடிச்சிருக்காரு, அந்த படம் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணணும், எனக்கு எல்லாத்தையுமே தியேட்டர்ல பார்க்க ஆசையா இருக்கு. எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க, ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரியே வந்து பார்த்தாங்க. அந்த ஃபைட்டு, சாங்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து பெருமையை வந்து அவங்க அப்பாவை பத்தி பேசுறாரு. அவர் எப்பவுமே அதுக்கப்புறமா வந்து என்ன ஒரு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா, மறுபடியும் விஜயினுடைய தமிழ தவெக கூட்டத்துல வந்து அவர் பேசினார்ல அண்ணான்னு சொல்லி அதை வந்து மறுபடியும் கேக்குறாங்க. கேட்ட உடனே மன்சூர் அலிகான் சார் சொல்றாரு, இந்த படத்தை பத்தி மட்டும் பேசுங்கப்பா, தேவையில்லாத கொண்டு வராதீங்க அப்படின்ட்டு. ஆனா சண்முக பாண்டியன் அதுக்கும் பதில் கொடுக்குறாரு. அப்பா வந்து மக்களுடைய சொத்து, அவரை வந்து யாருக்கும் அவர் வந்து கொடுக்க அவர் வந்து கிடையாது, அப்பா வந்து மக்களுடைய சொத்து மட்டும்தான். அவர் வந்து நாங்க அண்ணன் அவரை கூப்பிடுற மாதிரி சின்ன வயசுல இருந்தே அப்பா கூட வந்து விஜய் தான் பழகிருக்காரு, அதனால அவர் அண்ணான்னு சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான், இது வந்து பெரிய விஷயமா இருக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்ட்டு அவரும் வந்து சூப்பரான ஒரு பதிலை கொடுத்திருக்காரு.